ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் தங்க விலை ஏறினாலும் கவலைப்படாமல் இருக்கிறதுக்கு 100% வேஸ்டேஜ் இல்லாமல் 100% மேக்கிங் சார்ஜஸ் இல்லாமல் எப்படி நம்ம வெறும் ஜிஎஸ்டி மட்டும் கட்டி தங்கம் வாங்கிக்கிட்டு வர முடியும், அப்படி ஒரு ஸ்கீம் இருக்கான்னு சொல்லி நிறைய பேர் யோசிப்பீங்க. இந்த வீடியோவில் அது மாதிரி ஒரு ஸ்கீமை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நாங்கள் எங்கள் ஃபேமிலியில் அந்த ஸ்கீமில் தான் ஜுவல்ஸ் வாங்குகிறோம். அதை உங்களுக்கு ஷேர் பண்ணும் பொழுது உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் இன்றைக்கி வீடியோ பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் மணி சேவிங், கோல்டு சேவிங், டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தங்கத்தை வந்து நம்ம ரெண்டு விதமாக வாங்குகிறோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா காயினாக வாங்குகிறோம், இன்னொன்று ஜுவல்லரியாக வாங்குகிறோம். காயினாக வந்து எதுக்கு வாங்குகிறோன்னா, நம்ம ஜுவல்லரியாக வாங்கும் பொழுது நிறைய மேக்கிங் சார்ஜஸ்ஸு, வேஸ்டேஜ் எல்லாம் போடுறாங்க. காயினாக வாங்கும் பொழுது நம்மளுக்கு வந்து வேஸ்டேஜ் குறைவாக இருக்கும், மேக்கிங் சார்ஜஸ் ஒன்று இருக்காது, டையிங் சார்ஜஸ் மட்டும்தான் இருக்கும். அதனால தான் நம்ம வந்து காயினாக நிறைய பேர் வாங்குகிறோம். இப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நம்மளுக்கு 100% வேஸ்டேஜ் இல்லாமல், 100% மேக்கிங் சார்ஜஸ் இல்லாமல் வெறும் ஜிஎஸ்டி மட்டும் கட்டி வாங்குற மாதிரி ஸ்கீமு இருக்குது. அது என்ன ஸ்கீமுன்னு நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஒரு ஜுவல்லரி வாங்க போகிறோன்னா வேஸ்டேஜ் பார்த்திங்கன்னா 14%லேருந்து 22%, 28, 30 கூட போகுது. ஏன்னா வந்து நம்ம ஆன்டிக் ஜுவல்லரி எல்லாம் வாங்கும் பொழுது மேக்கிங் சார்ஜஸ் ஒரு சவரனுக்கு 250 ரூபாயிலேருந்து 400 ரூபாய் வரையும் நம்ம ஜுவல்லரி வாங்கும்போது கொடுக்குறோம். இதுவே காயினாக நம்ம வந்து வாங்குறோன்னு வச்சுக்கோங்க, வேஸ்டேஜ் வந்து 2%, மேக்கிங் சார்ஜஸ் கிடையாது, டையிங் சார்ஜஸ் ஒரு 50 ரூபாய் எக்ஸ்ட்ரா போடுறாங்க. இது மாதிரி தான் நம்ம தங்கத்தை காயினாக வாங்கினாலும் ஜுவல்லரியாக வாங்கினாலும் வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜஸ்ஸு நம்ம கம்பல்சரி கொடுக்க வேண்டியதாக இருக்குது. நம்ம ஒரு நகைச்சீட்டு போட்டாலும் அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா சில கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கும். இவ்வளோ பர்சன்டேஜ் தான் வேஸ்டேஜுக்குள்ளே வாங்கணும், அதுக்கு மீறி போகக்கூடாது, அதுக்கு மீறி போனால் எக்ஸ்ட்ரா வேஸ்டேஜுக்கு நம்ம தான் பணம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நிறைய ஜுவல்லரி ஷாப்பில் இருக்குது. நான் இப்போது உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிற இந்த ஸ்கீமில் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு 100% வேஸ்டேஜ் இருக்காது, 100% மேக்கிங் சார்ஜஸ் இருக்காது. எங்கள் ரியல் லைஃப்பில் நாங்கள் இந்த ஸ்கீம்னால் பெனிஃபிட் ஆகிருக்கோம், அதனால் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி கோல்டு ரேட்டு அக்டோபர் 4ஆம் தேதி 2024 ஒரு கிராம் பார்த்திங்கன்னா 7120 ரூபா. நேற்று வந்து 7110 ரூபா இருந்துச்சு. இது மாதிரி தான் நாளுக்கு நாள் தங்கம் விலை ஏறிக்கிட்டே இருக்குது. 8 கிராம் பார்த்திங்கன்னா 56,960 ரூபா நம்மளுக்கு கொடுக்குறாங்க. வெறும் வந்து தங்கத்தை மட்டும். இதே வந்து வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜஸ் எல்லாம் போட்டால் இன்னும் அதிகமாக வரும். இப்போ நம்ம காயினாக ஒரு 8 கிராம் வாங்குறோம்னு வச்சுக்கோங்க. 2% வேஸ்டேஜ் ஒரு சவரனுக்கு எவ்வளோ கொடுக்கணுன்னா 1139 ரூபாய் கொடுக்கணும். ஜுவல்லரியாக ஒரு சவரன் நம்ம 14% வேஸ்டேஜில் வாங்கினோம்னா வேஸ்டேஜுக்கு மட்டும் நம்ம 7974. அதுவும் பார்த்திங்கன்னா நான் ஸ்டார்டிங் வேஸ்டேஜ் 14% போட்டிருக்கேன். இதுவே வந்து 20, 22 அதுக்கு மேலெல்லாம் போச்சான்னா இன்னும் வேஸ்டேஜ் அதிகமாக கொடுக்க வேண்டியதாக இருக்கும். நான் வந்து மினிமமே இந்த வேஸ்டேஜ் போட்டிருக்கேன் ஒரு சவரனுக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் ஒரு சவரன் மேக்கிங் சார்ஜஸ் எவ்வளோ போடுவாங்கன்னா 250 ரூபாய் மினிமம். இது மேக்ஸிமம் வந்து 400 ரூபாய் வரையும் போகுது. காயினாக வாங்கினாலும் வேஸ்டேஜ் பே பண்ணுற மாதிரி இருக்குது, ஜுவல்லரியாக வாங்கினாலும் வேஸ்டேஜ் பே பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த வேஸ்டேஜ் உடைய பணம், மேக்கிங் சார்ஜஸ் பணம்லாம் எப்படி நம்ம சேவ் பண்ணலாம்? ஏன்னா ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ரேட்டு ஏறிக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து வச்சு அந்த பணத்தை கொண்டு போய் வாங்கும்பொழுது நம்மளுக்கு மேக்கிங் சார்ஜஸும் வேஸ்டேஜுமே பாதி பணம் நம்மளுக்கு போகிற மாதிரி இருக்குது. எக்ஸ்ட்ரா பணம் நம்ம சேவ் பண்ணி தான் வாங்குற மாதிரி இருக்கும். இது மாதிரி நம்முடைய பணத்தை வேஸ்டேஜு, மேக்கிங் சார்ஜஸ்ஸு இதுக்காக நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் அந்த பணத்தை நம்ம எப்படி சேவ் பண்ண முடியும்? தங்கம் விலை ஏறினாலும் கவலைப்படாமல் இருக்க வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜஸ் 100% இல்லாமல் வெறும் ஜிஎஸ்டி மட்டும் கட்டி வாங்கிக்கிட்டு வரா மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்குது. அந்த ஸ்கீம் எந்த ஜுவல்லரி ஷாப்பில் இருக்குன்னா லலிதா ஜுவல்லரி ஷாப்பில் தான் இருக்குது. லலிதா ஜுவல்லரி 11 மந்த் ஸ்கீமு நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் இப்போ வந்து நிறைய பேர் மறந்துட்டுருப்பீங்க. இப்போ இந்த தங்க விலை ஏற்றத்தில் இந்த ஸ்கீமை உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்தும் பொழுது நீங்கள் அதனால் பெனிஃபிட் ஆவீங்க. இந்த ஸ்கீமை பற்றி டீட்டெயிலாக நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இந்த ஸ்கீமில் தான் நான் போன வருஷம் ஒரு அரை சவரம் எங்கள் அக்காவுக்கு நகை வந்து டெபாசிட் பண்ணி அவங்க பணத்தில் வாங்கி கொடுத்தேன். இந்த ஸ்கீமில் நம்ம ஜாயின் பண்ணும் பொழுது அவங்க சொன்னபடியே அந்த கண்டிஷன் படியே நம்மளுக்கு 100% வேஸ்டேஜ், 100% மேக்கிங் சார்ஜஸ் இல்லாமல் கொடுக்குறாங்க. வெறும் ஜிஎஸ்டி மட்டும் நம்ம கட்டி வாங்கிக்கிட்டு வரா மாதிரி இருக்குது. இந்த லலிதா ஜுவல்லரி டெபாசிட் ஸ்கீம் வந்து ரொம்ப சூப்பரான ஸ்கீமு. ஏன்னா வந்து தங்கம் விலை நம்மளுக்கு நாளுக்கு நாள் இப்போ இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. நம்ம இன்றைக்கி நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டோன்னு வச்சுங்க, 11 மந்த்து கழித்து 8,000 ரூபாய் 8,500 ரூபாய் போனால் கூட நம்ம கவலைப்பட வேணாம். ஏன்னா இன்றைக்கி நம்ம 7,120 ரூபாய்க்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா எத்தனை கிராமோ அத்தனை கிராம் வச்சுட்டோம்னா அத்தனை கிராம் 11 மாதம் கழித்து 8,000 ரூபாய் தங்கம் விலை ஏறினாலும் அந்த கிராமே அப்படியே கொடுக்குறாங்க. அவங்க எந்த சேஞ்சஸும் பண்ணுறது கிடையாது. நாங்கள் வந்து ப்ராக்டிக்கலாக நாங்கள் அந்த ஸ்கீமில் போட்டு வாங்கினதுனால நான் கன்ஃபார்மாக சொல்கிறேன்.
இந்த லலிதா ஜுவல்லரி 11 மந்த் ஸ்கீம் பார்த்திங்கன்னா 11 மாத ஸ்கீம் தான். மினிமம் அமௌண்ட்டே வந்து 10,000 ரூபாய் இதில் கட்டி நம்ம ஜாயின் பண்ணலாம். 10,000 ரூபாய் உங்ககிட்ட இருக்கா, மாதம் மாதம் சேவ் பண்ணி வச்சுருக்கீங்க, ஒரு 10,000 ரூபாய் ரவுண்டாக அமௌண்ட் இருக்குது, இதை எப்படி வாங்கணும்? டைரெக்டாக போய் வாங்கினா வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜஸ் போடுறாங்க. காயினாக வாங்கும் பொழுதும் 2% வேஸ்டேஜ் போடுறாங்க. காயினாக வாங்கி திரும்ப அதை ஜுவல்லரியாக கன்வெர்ட் பண்ணும் பொழுது திரும்ப இன்னொரு வாட்டி வேஸ்டேஜ் கட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறவங்க ஒரு 10,000 ரூபாய் இருந்துச்சுன்னா இந்த ஸ்கீமில் நீங்கள் கொண்டு போய் பே பண்ணி அக்ரிமெண்ட்டு மாதிரி வாங்கிக்கிட்டு வந்துடலாம். இன்றைக்கி விலைக்கு அந்த 10,000 ரூபாய்க்கு எவ்வளோ கிராம் மில்லிகிராம் வரும்னு சொல்லிட்டு அவங்க பாண்டு மாதிரி கொடுக்குறாங்க. அதை வாங்கிக்கிட்டு வந்துட்டு நீங்கள் 11 மந்த்து கழித்து போய் வாங்கினீங்கன்னா நீங்கள் ஜுவல்லரியாக எடுத்தாலும் மேக்கிங் சார்ஜஸ் வேஸ்டேஜ் கிடையாது, காயினாக எடுத்தாலும் டையிங் சார்ஜஸும் வேஸ்டேஜும் கிடையாது. வெறும் ஜிஎஸ்டி மட்டும் கட்டி நீங்கள் வாங்கிக்கிட்டு வரலாம். இதுக்கு என்னென்ன கண்டிஷன் இருக்குன்னா வேஸ்டேஜ் 100% கிடையாது, மேக்கிங் சார்ஜஸும் 100% கிடையாது. நம்ம தங்கம் விலை ஏறினாலும் கவலைப்பட வேணாம். இன்றைக்கி நம்ம 7,120 ரூபாய்க்கு ஃபிக்ஸ் பண்ணோம்னா 11 மாதம் கழித்து அந்த 7,120 ரூபாய்க்கு எவ்வளோ கிராம் அன்றைக்கி நம்மளுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களோ அவ்வளோ கிராமே அப்படியே கொடுப்பாங்க, 10,000 ரூபாய் ஆனால் கூட. அதனால் நீங்கள் இன்றைக்கி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கவலைப்படாமல் இருக்கலாம். ஜாயின் பண்ணுற இந்த ஸ்கீமில் பார்த்திங்கன்னா நம்ம 11 மந்த் கழித்து எடுத்தால் தான் இந்த 100% வேஸ்டேஜ் 100% மேக்கிங் சார்ஜஸ் இல்லாமல் வெறும் ஜிஎஸ்டி மட்டும் கட்டி வாங்கிக்கிட்டு வரா மாதிரி இருக்கும். 3 மாதத்துக்கு அப்புறம் இந்த ஸ்கீம்லேருந்து விலக்குறீங்கன்னா நீங்கள் கட்டின அமௌண்ட்டுக்கு ஜுவல்லரியாக தான் எடுக்க முடியும், பணமாக கொடுக்க மாட்டாங்க. 4ஆம் மாதம் விலகுனீங்கன்னா நீங்கள் வாங்குகிற ஜுவல்லரி ஒரு 14% வேஸ்டேஜில் இருக்குன்னா அந்த வேஸ்டேஜிலேருந்து 4% கம்மி பண்ணி உங்களுக்கு 10% வேஸ்டேஜுக்கான அமௌண்ட்டை நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவே 5ஆம் மாதம் விலகுறீங்கன்னா நீங்கள் வாங்குகிற ஜுவல்லரியுடைய வேஸ்டேஜ்லேருந்து 5% கம்மி பண்ணி மீதி வேஸ்டேஜுக்கு நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். இப்படி தான் இந்த ஸ்கீமுடைய கண்டிஷன்ஸு. நம்ம 11 மந்த்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் 100% வேஸ்டேஜ் இல்லாமல் வரும், 100% மேக்கிங் சார்ஜஸ் இல்லாமல் இந்த ஸ்கீமில் நம்ம ஜுவல்லரியாவோ காயினாவோ வாங்கிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த ஸ்கீமில் நீங்கள் 1 லட்ச ரூபாய் போகிறீங்க. இன்றைக்கி ரேட்டு பார்த்திங்கன்னா 7,120 ரூபா ஒரு கிராமுன்னும் பொழுது 1 லட்ச ரூபாய்க்கு 14 கிராமு வரும். அதாவது பார்த்திங்கன்னா 1.75 சவரம் நீங்கள் இன்றைக்கி ஃபிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா 11 மாதம் நீங்கள் அடுத்த வருஷம் 8,500 ரூபா தங்கம் விலை போனாலும் இதே 1.75 சவரன் நகையை நீங்கள் வாங்கிக்கிட்டு வரலாம். உங்கள்கிட்ட எக்ஸ்ட்ரா எந்த பணமும் இந்த ஸ்கீமில் கேட்க மாட்டாங்க. இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணி நம்ம வாங்குகிற ஜுவல்லரி வந்து பிளைன் ஜுவல்லரியாக இருந்தால் நம்மளுக்கு வந்து எதுவுமே நம்ம கட்ட தேவையில்ல. இதுவே ஸ்டோன் வச்ச ஜுவல்லரின்னா ஸ்டோனுக்கான பணத்தை நம்ம தான் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இது மாதிரி இந்த ஸ்கீமில் நீங்கள் ஒரு 10,000 ரூபாய் வச்சுருந்தாவே மினிமம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு நாளும் தங்க விலை ஏறுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வேஸ்டேஜுக்கு மேக்கிங் சார்ஜஸ்க்குமே முக்கால்வாசி பணம் நம்ம கட்ட வேண்டியதாக ஆயிடுது. இது மாதிரி ஸ்கீமில் நம்ம போடும் பொழுது நம்ம எக்ஸ்ட்ரா கிராமும் நம்மளால் வாங்க முடியும். ஏன்னா வந்து வேஸ்டேஜுக்கு 7000 8000 கொடுக்குது, அதை ஒரு கிராம் எக்ஸ்ட்ராவே நம்ம புக் பண்ணி வச்சுட்டோன்னு வச்சுங்க, இந்த வருஷம் அடுத்த வருஷம் நம்ம போய் வாங்கிக்கலாம். நம்ம ஜுவல்லரி வாங்கினா மட்டும் என்ன பண்ண போகிறோம், ஒரு 2 ஃபங்க்ஷனுக்கு போட்டு போக போகிறோம் இல்லையா, பேங்க் லாக்கரில் இல்லைனா வீட்டு லாக்கரில் தான் இருக்க போகுது. அப்படி இருக்கும் பொழுது நம்ம வாங்கி அவசர அவசரமாக வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜஸ் கொடுத்து அதை பேங்க் லாக்கர்லேயும் வீட்டு லாக்கர்லேயும் வைக்கிறதுக்கு இது மாதிரி நம்ம ஒரு 11 மாதம் பொறுத்து இருந்து இந்த ஸ்கீமில் டெபாசிட் பண்ணி நம்ம லாஸ்ட்டாக நம்மளுக்கு காயினாக வேணுமா அல்லது ஜுவல்லரியாக வேணுமா வாங்கும் பொழுது நம்மளால் வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜஸ் இல்லாமல் வாங்க முடியும். சேஃபும் கூட. இந்த ஜுவல்லரி ஷாப்பில் நம்ம நகை வாங்கும் பொழுது சேஃபாகவும் இருக்கும். தங்கம் விலை ஏறுதுன்னு நம்ம கவலைப்பட்டு ஒவ்வொரு கிராமும் போய் ஒவ்வொரு வாட்டியும் வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜஸ் கொடுத்து வாங்குறதுக்கு இது மாதிரி ஒரு அடியாக நம்ம சேர்த்து வச்சு 10,000 ரூபாயிலேருந்து நம்ம டெபாசிட் பண்ணி வச்சுட்டே வந்தோம்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு முறையும் நம்ம போய் வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜஸ் இல்லாமல் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.